இப்போ armstrong கொலை வழக்கு கடகடன்னு இப்போ சிபிஐக்கு மாற்ற போகிறாங்களோ என்று தமிழக அரசு, அதாவது காவல்துறை டிஜிபி சாருக்கு நேரடியாக சொல்கிறேன், எல்லாரையும் தற்கொலையோ கொலையோ அவங்க எதிர்பாராம சாகுறாங்களோ சிபிஐ வந்து விசாரிக்கணும். நாளைக்கு முடிவு பண்ணால் சிபிஐ வந்து கல்லறையில் தான் போய் விசாரிக்கணும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
armstrong அவருடைய கொலை வழக்கு அப்புறம் எண்பது சதவீத ரவுடியை புளியாந்தோர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. தமிழா தமிழ்நாட்டிலே வந்து வடசென்னை மிக மோசமான ஊர், இங்கே வந்து வாழ தகுதி இல்லாத ஊர் மாதிரி காவல்துறையே பண்ணது ஒரு அவமானம். அப்போ இந்த நாலாயிரத்தி ஐநூறு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட அக்யூஸ்டுங்களை உள்ளே சேர்த்துருக்கீங்க. அதில் ஒரு அஞ்சு அக்யூஸ்டு இல்லை வச்சுக்கோங்க, ஒரு தோராயமாக நான் சொல்கிறேன். மீதி இருக்கிற அக்யூஸ்டெல்லாம் முக்கிய குற்றவாளி ஏ ஒன்னே போயிடுச்சுங்க. அப்புறம் மீதியெல்லாம் எப்படி தண்டனை போடுவாங்க? மெயினான குற்றவாளி திட்டமிட்டு வெளியில் வந்து தலைமறைவாகிறாரு, அவர் போட்டோ இல்லை. சம்போ செந்திலுங்கிறாங்க. சம்போ செந்தில் உயிரோடு இருக்காரா இல்லையா தெரியாதா நீங்கள் எஃப்ஐஆரில் போடுங்க. சம்போ செந்தில் எந்த சீனில் வந்து திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க பண்ணலைன்றது காவல்துறை உறுதியாக சொல்ல முடியுமா? உண்மை உண்மைத்தன்மையை விசாரிக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் சாட்சியங்களை அளிக்கிறதா நான் நினைக்கிறேன். ஒன்று ரவுடிங்க ரவுடிங்களுக்குள்ளே வெட்டின்னு செத்துடணும், இல்லை பப்ளிக்கை வெட்டணும், இல்லை கொட்டிவாக்கம் குணான்றவர் ரவுடிங்களால் மர்டர் ஆகிடணும். ஆக மொத்தம் கொலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நாலரை வருஷத்தில் தமிழக அரசு ஐயாயிரம் கொலையை சந்திச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து armstrong அவருடைய கொலை வழக்கில் nagendran திட்டமிட்டு பெரிய ரவுடி மாதிரி காமிச்சிங்க. ஆனால் நாகேந்திரனுடைய நேரடி தொடர்பான கொலைகள் ஒரு நாலு கொலை கூட இருக்காது. தொடர் ரவுடிங்களை கண்காணிக்க உளவுத்துறை தவறு. கேங்ஸ்டார் என்ன பண்ணியிருக்காங்க, எத்தனை கேங்ஸ்டார் வந்து என்ன செய்கிறாங்க? தமிழ்நாட்டு உளவுத்துறை முற்றிலும் மாச்சரிக்கு போயிடுச்சு.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு சமூக ஆர்வலராக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, காவல்துறை இந்த சடலத்தை ஏ ஒன் கேட்டகரியில் இருக்க, அதாவது ஏ ப்ளஸ் சொன்னாங்க. பொதுவாகவே சரித்திர பதிவேடு குற்றவாளி ஏ ப்ளஸ் ஏ பி சின்னு வரும். இப்போ ஏ ப்ளஸ் கேட்டகரிக்கு ஒரு சடலத்தை எட்டுட்டு போகிறதுக்கு காவல்துறை ஆயிரத்துக்கு மேற்பட்ட காவல்துறை அதிகாரிங்க வந்துடுறாங்க. இது ரொம்ப பெரிய அவமானமாக பொதுமக்கள் எதிரில் கருதுகிறேன். ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்த அதிகாரிங்க எல்லாருமே ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு, அதாவது தொடர் குற்றவாளியாக ரெண்டு லைஃபரு, ஒரு மர்டர் கேஸு, ஒரு ஸ்கெட்சு போட்டு காவல்துறையே சொல்கிறாங்க இவ்வளோ பெரிய ரவுடி வந்து இறந்தார், இவருக்கு ஒரு புது ஒரு பதட்டமே இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா armstrong அவருடைய கொலை வழக்கு அப்புறம் எண்பது சதவீத ரவுடியை புளியாந்தோர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. அப்படி இருந்து பதட்டப்படுதுன்னா அப்போ புதுசாக ஏதாவது ரவுடிங்க வந்து கடையெல்லாம் அடித்து வச்சுருவாங்க.
சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க முடியாதுன்ட்டு ஒரு விஷயமாக கொண்டுன்னு போய் மக்களை பெருமளவு அச்சுறுத்தி வடசென்னையை மிகப்பெரிய டாமினேட், அதாவது தமிழா தமிழ்நாட்டிலே வந்து வடசென்னை மிக மோசமான ஊர், இங்கே வந்து வாழ தகுதி இல்லாத ஊர் மாதிரி காவல்துறையே பண்ணது பெரும் அவமானமாக நான் கருதுகிறேன். ஒரு சமூக ஆர்வலராக நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ சமீப காலமாக எல்லா ரவுடிஸு, அதாவது புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்ட் வண்டி பேசுகிற காவல்துறை அதிகாரத்தில் அறுபத்தோரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அறுபத்தோரு டிஸ்ட்ரிக்டில் புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்டில் ஆறு காவல் நிலையம் இருக்குது. P one, P two, P three, P four, P five, P six. இவ்வளோ இந்த ஆறு காவல் நிலையத்துக்கு உட்பட்ட காவல் அதிகாரி இருந்தாலே அந்த சடலத்தை அமைதியான முறையில் கொண்டு போனான். ஆனால் ஒரு பதட்டத்தை உருவாக்கி கடையெல்லாம் மூட சொல்லி அது ஒரு பெரிய ரவுடிசத்தை பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு இவ்வளோ காவல்துறை அதிகாரிங்க பப்ளிக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுல கவனம் செலுத்த மாட்டுறாங்கன்றது தான் ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ armstrong கொலை வழக்கு கடகடன்னு இப்போ சிபிஐக்கு மாற்ற போகிறாங்களோன்ட்டு தமிழக அரசு, அதாவது காவல்துறை டிஜிபி சாருக்கு நேரடியாக சொல்கிறேன், எல்லாரையும் தற்கொலையோ கொலையோ அவங்க எதிர்பார்த்த விதமாக சாகுறாங்களோ சிபிஐ வந்து விசாரிக்கணும். நாளைக்கு முடிவு பண்ணால் சிபிஐ வந்து கல்லறையில் தான் போய் விசாரிக்க முடியும். ஏன்னா இந்த குற்றவாளியில் இப்போ ஒரு மூணு நாலு பேர் வந்து இறந்துட்டாங்க. இப்போ ஆக்சுவலாக ஒரு கொலையை கொடூரமாக ஒருத்தர் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆறு பேர் ஏழு பேர் செய்கிறாங்கன்னா அந்த கொலையை முக்கிய குற்றவாளி யாருன்னா ஒருத்தர் செத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏ ஒன்னாக இருக்கலாம், ஏ ஃபைவாக இருக்கலாம், ஏ த்ரீயாக இருக்கலாம். அந்த செத்த நபர்கள் மீது பழியை போட்டு மிச்சம் இருக்க குற்றவாளிகள் தப்பிச்சிருவாங்க. இது தொடர்ந்து நடந்து கூடியிருக்கு. உயர்நீதிமன்ற நீதிபதி இல்லை, உச்சநீதிமன்ற நீதிமன்றத்துக்கு போனால் கூட இந்த கொலையில் சம்மந்தப்பட்ட எல்லாருமே செத்தவங்க மேலே பழி போட்டு வருவாங்க. ஆனால் இந்த கேஸில் தொடர்ந்து வீக் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இறந்தவர் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் என்றதை கவனம் செலுத்தணும். ஏன் சொல்கிறேன்னா, இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இதை உடனே சிபிஐக்கு மாற்றிருந்தால் உண்மையான குற்றவாளிங்க கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த கேஸை வந்து நாலாயிரத்தி ஐநூறு பக்கம் கொண்ட அறிக்கை தாக்கல் பண்ணதாக சொல்கிறாங்க. எதில் டிவிலே சொல்கிறாங்க நாலாயிரத்தி ஐநூறு பக்கம் குற்றம் தாக்கல் பண்ணியிருக்கேன்ட்டு. அப்போ இந்த நாலாயிரத்தி ஐநூறு குற்றப்பக்கம் தாக்கல் பண்ணி ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட அக்யூஸ்டுங்களை உள்ளே சேர்த்துருக்கீங்க. அதில் ஒரு அஞ்சு அக்யூஸ்டு இல்லை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தோராயமாக நான் சொல்கிறேன், மீதிக்கிற அக்யூஸ்டெல்லாம் முக்கிய குற்றவாளி ஏ ஒன்னே போயிடுச்சுங்க. அப்புறம் மீதியெல்லாம் எப்படி தண்டனை போடுவாங்க? இப்போ ஒரு தேசிய கட்சின்றப்போ சிபிஐ தானாக முன் வரணும். இப்போ மாநிலத்தில் ஒரு மாநிலத்தில் எதுவுமே இல்லைங்க, சின்ன விஷயங்க, ஒரு ஹெல்மெட் போடணும். ஹெல்மெட்டுக்கு தானாக நீதிமன்றம் முன்னின்று வந்து நிற்குது. எதுக்கு? எல்லாரும் கட்டாயமாக ஹெல்மெட் போடணும், ஹெல்மெட் போடலன்னா நீங்கள் செத்துருவீங்கன்ற மாதிரி எந்த தொழிலதிபருடைய வளர்ச்சிக்கோசம் நீதிமன்றம் நீதிபதிகள் வராங்கன்னு எனக்கு தெரில. உண்மையிலே மக்கள் மீது நலன் இருந்தால் இந்த ஹெல்மெட் போடணுன்ற கேஸை தானாக முன் வரீங்களா, அப்போ டாஸ்மார்க்குக்கு ஏன் முன் வர மாட்டீங்கன்ற கேள்வி முதல்ல நான் எழுப்புகிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் Armstrong அவருடைய கொலை வழக்குன்றது இந்த மாநிலத்தையே அதிர்வலி ஆயிருக்கு. ஏன்னா அவர் ஒரு தேசிய, அவருக்கே பாதுகாப்பு இல்லை. சாதி தலைவராக இருந்தால் பரவாயில்ல, சமூக நீதி பேசக்கூடிய தலைவர். அவருடைய விஷயத்தில் ஆயிரம் இருக்கட்டாங்க, நம்மளுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம். இப்போது கர்ணனை கொன்றது ஆறு பேர் என்னுவாங்க, அர்ஜுனனை அர்ஜுனன் வந்து சொல்லுவான் கர்ணனை நான் தான் கொன்றேன்னுவான். அந்த மாதிரி சாமானிய மக்கள் கடைக்கோடியில் இருக்க, இப்போ நாங்கள் வந்து ஒரு சமூக ஆர்வலர், எங்களுக்கே தெரியுது இதில் வந்து ஒரு ஏழு எட்டு பிரச்சனை இருக்குது. எப்படி கர்ணனை அர்ஜுனன் சொல்லுவார், உனக்கு முன்பாகவே ஆறு பேர் அவங்கள திட்டமிட்டு கொன்னதாக சொல்லுவார். அந்த மாதிரி Armstrong கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி கருதப்படுகிற பிரச்சனைன்னு கருதப்படுகிற ஆருத்ரா கோல்டு அந்த ஓனரை காப்பாற்றிட்டீங்க. ஆருத்ரா பிரச்சனை பெரிய பிரச்சனை, அதை மறைச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் சிஎம் தொகுதி, முதல்வர் தொகுதியில் என்ட்ரி கொடுத்தாலே அவருடைய விளம்பரம் தான் இருக்கும். காரணங்கள் நான் நிறைய சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு நபருடைய பொண்ணுடைய காதல் பிரச்சனையில் Armstrong தலையிடுறாரு. மூணு. நாலாவது ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கக்கூடிய ஸ்கிராப் பிரச்சனை. அஞ்சாவது ஆற்காடு சுரேஷுடைய கொலை வழக்கு. இந்த மாதிரி பல்வேறு கோணங்களில் இருக்கிற அனைத்து குற்றவாளிகளும் இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கதா ஒரு தகவல்ன்றது பரவலாக பேசப்படுகிறது. ஜனங்கக்கிட்டே வந்து இன்னும் முக்கிய குற்றவாளி மூணு நாலு பேர் இருக்காங்க. மெயினான குற்றவாளி திட்டமிட்டு வெளியில் வந்து தலைமறைவாகிறாரு, அவர் ஃபோட்டோ இல்லை, சம்போ செந்தில் இருக்கிறார். சம்போ செந்தில் உயிரோடு இருக்காரா இல்லையா தெரியாதா நீங்கள் எஃப்ஐஆரில் போட்டுருங்க. சம்போ செந்தில் எந்த சீனில் வந்து திட்டமிட்டு பண்ணியிருக்காரு பண்ணலைன்றது காவல்துறை உறுதியாக சொல்ல முடியுமா? அப்போ இந்த எஃப்ஐஆர்லேயே வந்து சாமானிய மக்கள் எங்களை போல் சமூக எண்ணம் கொண்டு சமூக ஆர்வலராக நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த எஃப்ஐஆரில் இவ்வளோ குளறுபடி பண்ணுறீங்க, யார் யாரை காப்பாற்றணுன்றதுக்கோசம் இவ்வளோ பண்ணுறாங்கன்றது தெரில. உண்மையிலே பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தயவு செய்து சொல்கிறேன், இதை வந்து சிபிஐக்கு அழுத்தம் கொடுக்குறோம், நாங்கள் உச்சநீதிமன்றம் போயிட்டோம் அப்படின்றதோட தலைவர் மா மாயாவதியை நேரடியாக சந்தித்து அழுத்தம் கொடுத்தா இந்த கேஸுக்கு வந்து முக்கியமான ஒரு தகவல் எல்லாம் உள்ள இணையன்றது தான் என்னுடைய கருத்து. இன்னொன்று பார்த்திங்கன்னா, தொடர்ந்து தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ரவுடிகளுடைய என்கவுண்ட்ரு இருக்குது. இப்போ இப்போ கொட்டிவாக்கம் குணான்ட்டு ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணாங்க, அவரு கூட திமுகவில் தான் இருந்திருக்காரு. அப்போது சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கிற ஒரு நபர் என்கவுண்டர் பண்ணி காலி பண்ணுறாங்க. அப்போது இது வந்து வெட்டி சாவடிக்கிறாங்க, இல்லைன்னா என்கவுண்டரு. இப்போ கொட்டிவாக்கம் குணா வெட்டி சாகடிக்கப்பட்டார், ஏன்னா அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஒரு வழக்கறிஞரை சாவடிக்கிறாங்க. ஒன்று என்கவுண்ட்ரு, இல்லைன்னா அவங்களுக்குள்ளேயே வெட்டின்னு சாவறாங்க. அப்போது சொந்த கட்சியில் இருக்கிறவங்க வெட்டுறாங்களோ இல்லை சாகடிக்கிறாங்களோ. இப்போ காக்காத்தோப்பு பாலாஜி சம்மந்தமே இல்லாமல் காக்காத்தோப்பு பாலாஜி நடுவில் ஒரு சீனில் அவர் சமீப காலமாக வந்து மதுரை நீதிமன்றம் இருக்கட்டும், வேலூர் இருக்கட்டும், நிறைய வழக்குகளை ஆஜராகி தான் இருந்தார். திடீர்னு வந்து அவர் வந்து ஒரு கஞ்சா இது பண்ணாருன்னு சொல்லி அவரையும் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அப்போது உண்மை உண்மைத்தன்மையை விசாரிக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் சாட்சியங்களை அளிக்கிறதா நான் நினைக்கிறேன். இப்போ கொட்டிவாக்கம் குணா வந்து ஏதாவது இருக்கட்டும், தென் சென்னையில் கொட்டிவாக்கம் குணா சொல்ல மாட்டாங்க. இப்போ வட சென்னையில் nagendran ஒரு மாவட்டத்தையே நீங்கள் கலங்கப்படுத்துறீங்க. ஆனால் ஒரு ஏரியா பேர் தென் சென்னையில் கொட்டிவாக்கம்ன்றீங்க. ஆனால் தென் சென்னை ரவுடின்னு, தென் சென்னையில் பிரபல ரவுடி கொட்டிவாக்கம் குணா செத்துட்டாருன்ட்டு ஏன் சொல்ல மாட்டீங்க? அப்போ வட சென்னையில் தொழில் வளம் கூடாது, வட சென்னையில் இருக்க இளைஞர்கள் வந்து நாசமாக போகணும், மது விற்பனை பண்ணலாம், கஞ்சா விற்கலாம், மாத்திரை விற்கலாம், வட சென்னை இளைஞர்கள் மேல் நோக்கி வரக்கூடாது, எந்த ஒரு தொழிலும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா? இப்போ நான் கேட்குறேன், இந்த கொட்டிவாக்கம் குணா வந்து ஏற்கனவே ஒரு வழக்கறிஞர் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவர்னா முழுமையாக அவரை குண்டாசி ஏன் போடலை? அப்போது திமுகவில் இருக்காருன்றதுக்கோசம் அவரை வெளியே விட்டுட்டீங்க. இப்போ ரவுடிஸாக அவரை சாவச்சிட்டாங்க. இப்போ நான் கேட்குறது, ஒன்று ரவுடிங்க ரவுடிங்களுக்குள்ளே வெட்டின்னு செத்துடணும், இல்லை பப்ளிக்கை வெட்டணும், இல்லை கொட்டிவாக்கம் குணான்றவர் ரவுடிங்களால் மர்டர் ஆகிடணும். ஆக மொத்தம் கொலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நாலரை வருஷத்தில் தமிழக அரசு ஐயாயிரம் கொலையை சந்திச்சிருக்காங்க. இது ஒரு பயோவார் தான் லா அண்ட் ஆர்டரில். இதை பற்றி ஏன் நீதிபதிகள் கேட்க மாட்டுறாங்க? இது மட்டும் இல்லை, சட்டம் ஒழுங்கு வெளியே வரக்கூடாத வெளியே வராத காரணங்கள் நிறைய இருக்குது. பதினஞ்சாயிரம் பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு சிறுவர் சிறுமிகள் பெண்கள் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. நான் நேரடியாக டிஜிபிக்கு நோட்டீஸ் போட்டிருக்கேன், மனித உரிமை ஆணையத்துக்கும் போட்டிருக்கேன். அப்போது தொடர்ந்து இந்த குற்றங்கள் நிறைய நடக்குது. அப்போ இதுக்கு என்ன தான் தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு. உளவுத்துறை தூங்கிட்டு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிகிட்ருக்காங்க? கௌதம் என்றவர் மர்டர் ஆகிறாரு, அப்போ கொட்டிவாக்கம் குணான்றவர் அதை பண்ணாருன்ட்டு நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்க. ஒன்று, கொட்டிவாக்கம் குணாவுக்கு வந்து கௌதமுடைய கூட்டாளிகளால் பிரச்சனை இருக்குன்னு ஏன் ஐஏஎஸ் இன்டெலிஜென்ஸு மேலதிகாரிக்கு சொல்லலை? அப்போ இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருந்தா கொட்டிவாக்கம் குணா திமுக இருக்கிறாருன்ட்டு ரிமாண்ட் பண்ணாமல் இருந்தாங்களா? குண்டாஸ் போடாமல் இருந்தாங்களா? இப்போ சாதாரண ஒரு கேஸில் இருந்தாலே குண்டாஸ் போடுறாங்க. கொட்டிவாக்கம் குணாவை நீங்கள் குண்டாஸ் அடிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி அவர் உயிரோடு இருந்திருப்பார்ல. அதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து armstrong அவருடைய கொலை வழக்கில் nagendran திட்டமிட்டு பெரிய ரவுடி மாதிரி காமிச்சிங்க. ஆனால் நாகேந்திரனுடைய நேரடி தொடர்பான கொலைகள் ஒரு நாலு கொலை கூட இருக்காது. அவர் உள்ளேருந்து ஸ்கெட்சு போட்டார்னா, இப்போ என்னுடைய விஷயம் என்னென்னா, அவர் ஸ்கெட்சு போட்டு கொடுத்தாருன்னா அவருக்கு உள்ளேருந்து ஃபோன் யார் கொடுத்தது? குற்றம் செய்பவர்களை விட குற்றம் செய்ய தூண்டியவர்கள் அதிகம். ஜெயிலில் சூப்பர்டென்ட்டு எல்லாம் ஏன் கைது ஆகலை?
இந்த முப்பத்தி ரெண்டு வருஷம் அவருடைய வாழ்க்கையில், nagendran அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு உதவி பண்ணது எத்தனை காவல்துறை அதிகாரி இருப்பாங்க. சரி, அவரு கூட வந்து ஜெயிலில் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய நபர்கள் வெளியில் வரப்போ அவருடைய இன்டிமேஷனில் ஏதாவது நடக்குதான்னு காவல்துறை ஏன் கண்காணிக்கலை? இன்றைக்கி ஒரு சிறைச்சாலை நம்ம உள்ளே போகிறோன்னா ஆதார் கார்டு நம்ம கண்டிப்பாக ஒருத்தரை போய் பார்க்க போனோன்னா ஆதார் கார்டு கொடுக்குறோம். அந்த ஆதார் கார்டு நேரடியாக சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனுக்கு வருது, கரெக்டுங்களா? அப்போது ஒரு ஒரு ரவுடியை நம்ம பார்க்க போகிறோம், இல்லை ஒரு சாமானிய மக்கள் பார்க்க போகிறப்போ இவ்வளோ போலீஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ரவுடியை வந்து இப்போ சாமானிய மக்கள் உள்ளே போகிறப்போ அவனை ஒரு சொட்டு துணி இல்லாமல் நிர்வாணப்படுத்துகிறீங்க. இன்னொரு காவல்துறை அதிகாரி முன்னாடி அவன் நிர்வாணமாக நின்று அவனை கையை விடக்கூடாத இடத்துலலாம் கையை விட்டு அதை எடுத்து அந்த உட்காஞ்சி கஞ்சா இருக்கான்னு பார்க்குறீங்க, மாத்திரை இருக்கா பார்க்குறீங்க. அப்போ இதேமாதிரி ஏன் காவல்துறையை நீங்கள் செக் பண்ண மாட்டீங்க? இன்றைக்கி உள்ளே வந்து எல்லாமே கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, மாத்திரை கிடைக்குது, ஃபோன் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. அப்போது இதே தருணத்தை காவல்துறை அதிகாரிங்க மேலே காமிச்சா ஃபோனெல்லாம் உள்ளே போகுமா? அப்போ போலீஸுக்கு ஒரு சட்டம், அப்பாவி மக்களுக்கு ஒரு சட்டமாக இந்த ஜுடிஷியரியில் நம்ம பின்பற்றணுன்றத என்னுடைய வாதமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இன்னொன்று நான் இன்னொன்று சொல்லிடுறேன். இன்றைக்கி இந்த nagendran என்ற ரவுடிக்காக இறந்ததுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து நீங்கள் அவர் சமாதி வரைக்கும் கொடுத்தா அவர் சமாதியை புதைச்சும் அவருக்கு பாதுகாப்பு தரீங்க. அந்த சமாதி பக்கத்தில் ஜீப் இருக்குது, நாங்கள் போய் பார்க்குறோம், ஜீப் இருக்குது. அப்போது இறந்த தலைவர் தேசிய தலைவர் மாதிரி அவர் சமாதி ஆண்டையும் பாதுகாப்பு கொடுத்துறீங்க. நான் என்ன சொல்கிறேன், தமிழக அரசு ஏற்கனவே அவர் டிஎம்கேல தான் இருந்தார், அவர் பார்க்காத தமிழ்நாடு ஃபுல்லாக ஜெயில் கிடையாது. அதனால் கொடிக்கம்பமாக தேசிய கொடியாக அவர் அரை இதில் பறக்க விட்டு ஒரு ஆறு முண்டு குண்டு முழக்கியிருந்தாங்கன்னா ஃபினிஷிங் ஆகிட்ருக்கும். ஒரு தியாகி செத்தா மாதிரி பட்டு வீர வணக்கம் வீர வணக்கம்ன்ட்டு சொல்லி முடிச்சிருக்கலாம் இந்த ரவுடியுடைய இதுவை. தொடர் ரவுடிங்களை கண்காணிக்க உளவுத்துறை தவறுது. கேங்ஸ்டார் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? தூங்கிட்டு இருக்காங்களா? எத்தனை கேங்ஸ்டார் வந்து என்ன செய்கிறாங்க? தமிழ்நாட்டு உளவுத்துறை முற்றிலும் மாச்சரிக்கு போயிடுச்சு. நான் பகிரங்கமாக சொல்ல முடியும். தமிழ்நாடு காவல்துறை ஒரு வாக்கி டாக்கி இல்லை, தமிழ்நாடு காவல்துறை ஒரு ரவுடிஸை வந்து பிடிக்க முடியல. முன்கூட்டியே நடக்கக்கூடிய விஷயங்களை அந்த காலத்துலலாம் ஆளை பார்த்தாலே குற்றத்தை தடுத்துருவாங்க. இப்போ வந்து அதெல்லாம் தவிர்த்துட்டு கடமை கடமையே செய்யாத பல அதிகாரிகள் சம்பளம் வாங்குறாங்க. அப்பாவி மக்கள் மீது தொடர்ந்து பொய் வழக்குகளை போட்டு ஒரு எஃப்ஐஆரில் பத்து செக்ஷன் போடுறீங்க, என்ன அநியாயம் இது போன்ற காவல்துறை இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு உண்மையான குற்றவாளியை கைது செய்யணும். இது போன்ற ரவுடிகள் இறப்புக்கு இராணுவம் போல ஊர்வலம் கொண்டு செல்லக்கூடாது. பொதுமக்களுக்கு அமைதியை நிலைநாட்ட சொல்லி எனக்கு வாய்ப்படுத்தது நன்றி கூறி முடிச்சு வைக்கிறேன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.